Hi friends, Titanoboa வடகிழக்கு கொலம்பியாவில் இருக்கும் லா கெஜ்ராவில் வாழ்ந்த மிகப்பெரிய பாம்புகளின் அழிந்து போன ஒரு இனம். சுமார் 48 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடிய இந்த பாம்போட எடை 750லிருந்து 1100 கிலோ வரை இருக்கும். இந்த பாம்பு 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஏவியன் டைனோசர்ஸ், அதாவது பறவைகளோடு தொடர்பு இல்லாத டைனோசர்களின் அழிவுக்கு அப்புறம் பாலியோசின் சகாப்தத்தில் வாழ்ந்ததா சொல்லப்படுது. ஆரம்பத்தில் இது ஒரு அபெக்ஸ் பிரிடேட்டர் அப்படின்னு விஞ்ஞானிகள் நினைச்சாங்க. ஆனால் அதோட மண்டை எலும்புகளை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த வகையான பாம்பு இனம் ராட்சத மீன்களை வேட்டையாடுறதுல திறமைசாலின்னு தெரிய வந்தது. அதனால தான் இந்த பாம்பு நிலத்தில் விட தண்ணீரில் தான் அதிகமாக வாழும், அதிக வேகத்தில் போக முடியும். இது அதிக அளவில் அந்த காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய மீன்கள், ஆமைகள் மற்றும் அதுக்கு ரொம்ப பிடித்த உணவான மிகப்பெரிய முதலைகளை கூட ரொம்ப கொடூரமாக வேட்டையாடி சாப்பிடும். இந்த பாம்புக்கு எதுனா உணவு கிடைத்தா அது உயிரோடு இருக்கும்போதே கொடூரமான நரகத்தை பார்த்து இறந்து போகும். ஏன்னா Titanoboa அப்படிங்கிற பாம்பு அதோட வலிமையான உடலால அதை ரொம்ப இறுக்கமா பிடித்து, அதாவது எலும்புகள் உடைஞ்சு போகிற அளவுக்கு இறுக்கமா பிடித்து கடைசியா அந்த விலங்குக்கு ஒரு சொட்டு ஆக்சிஜன் கூட கிடைக்காம ரொம்ப பரிதாபமா இறந்து போகும். இன்னும் சொல்ல போனா ஒரு பெரிய ஹிப்போபொட்டாமஸை கூட ரொம்ப சுலபமா இந்த பாம்பால சாப்பிட முடியும். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.